நான் காளியம்மாள் அவர்கள் சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் சொல்லலை, எல்லாருமே சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, எங்களுக்கு அண்ணா சீமான் தான், அவர் தான் வந்து எங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலை பற்றி வகுப்படுத்தாரு, அவர் தான் கற்றுக் கொடுத்தாரு, அவர்கிட்ட இருந்து பயிற்சி பெற்று தான் நாங்கள் இன்றைக்கி வெளியில் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத பொதுவாகவே எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான். அதில் ஒன்றும் பெரிய வியப்பு இல்லை. ஆனால் என்ன ஒரு வியப்புனா, எப்பயுமே எனக்கு காளியம்மாள் அவர்களுடைய வெளிச்சம், அவர்களுக்கான ஒரு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கிறதுக்கு காரணமாகவே நாம் தமிழர் கட்சி இருந்திருக்கு. Not only for Kaliammal, மரியாதைக்குரிய அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் பேராசிரியர் கனகசுந்தரம் அவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு இன்னைக்கு வளர்ந்து அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய இடங்களுக்கு போயிருக்கிறாங்க. ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, இன்னொருத்தர் மிகப்பெரிய மக்கள் இயக்கமான அதிமுகவுக்கும் போயிருக்கிறாங்க. அப்படின்னா ஃப்ரம் the NTK தான் அவங்க அங்கே போயிருக்க முடியுது. இப்போ ரெண்டு டிராவிடியன் பார்ட்டிஸுமே மற்றவங்களுக்கு அந்த முக்கியமான பொறுப்புகளை வழங்கலை, இவங்களுக்கு தான் முக்கியமான பொறுப்புகளை வழங்கியிருக்கிறாங்க. அப்போ ஒரு முக்கியமான இடத்துல நாம் தமிழர் கட்சி பல பேர் உருவாக்குதுங்கிறது உண்மைதான். எப்படி பிரிந்த தம்பிகள் வேற இடத்துல இருக்கிறாங்களோ அப்படி பிரிந்தவங்க இப்படி இணைந்திருக்கிறாங்க. நான் வந்து அவரை தவறு சொல்ல மாட்டேன். அவர் ஒரு ஒரு புரிதலில், ஒரு கோபத்தில், ஒரு உணர்ச்சி வயப்பட்டு வெளியில போனாரு. அதன் பிறகு பார்க்குறாரு, வேற யாரும் இங்கே இல்லை, தமிழ் நேஷனலிசமை இதை தாண்டி யாராலும் பேசவும் முடியாது. இன்னைக்கு ஒரு இயக்கமா ஒரு கட்சியா கட்டமைச்சு உருவாக்கி கொண்டு போறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. அப்படியான ஒரு இன்ஸ்டிடியூஷன் உங்களுக்கு இருந்தால் மட்டும் தான் நீங்க உள்ள போய் பயணிக்க முடியும், அதுக்குள்ள நீங்க செயல்படவே முடியும். அப்ப நாம் தமிழர் கட்சிக்கான ஸ்பேஸை கொடுக்குது. அப்போ அவர் திரும்பி வராரு. ஆமா, இன்னொன்னு, நீங்க வந்து உங்க கட்சியை சுருக்கிடுவீங்க. ஒரு கூட்டணிக்கான கட்சியா, ஒரு தொங்கு சதையா தான் நீங்க இருக்க முடியும். இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து சதை இல்லை, அது உடல். அது ஒரு தனித்த இயக்கமா, தனித்த பாதையில, தனித்த கொள்கையில பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அப்ப அதனோடு வந்து இயங்கணும்னு நினைக்கிறவன் தான் முதல்ல வருவான், அவ்வளவுதான். அப்போ நீங்க ஒரு தேவையை உருவாக்க தெரியணும். அது திரு சீமானுக்கு அந்த கெப்பபிலிட்டி இருக்குது. அவர் தொடர்ச்சியா பதினஞ்சு ஆண்டுகள் வேலை பார்க்குறாருல, அவருக்கு தெரியும் இருபத்தாறு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். இப்போ இருபத்தி ஆறுக்கு அவருடைய வியூகம்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கு, நீங்க?
நல்லா இருக்கு சார்.
மகிழ்ச்சி.
சார், சமீபத்தில் நாம் தமிழர் கட்சி வந்து முன்னாள் நிர்வாகியான காளியம்மாள் வந்து ஒரு ஊடகத்துக்கு வந்து பேட்டி அளிச்சிருந்தாங்க. அந்த பேட்டியில் பல வரவேற்கத்தக்க நிகழ்வுகளை வந்து பார்க்க முடியுது. குறிப்பாக வந்து சீமான் தான் எப்போவுமே எங்கள் அண்ணன்ற மாதிரியும், எங்கள் கூட பிறந்த அண்ணனை விட அவர் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பதிவை வந்து பதிவிட்டிருந்தாங்க. மறுபுறம் பார்த்தீங்கன்னா விலகிய முன்னாள் முக்கிய நிர்வாகிகள் பல பேர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் மாதிரி நாம் தமிழர் வந்து விலகியதை வந்து பார்க்க முடியுது. அவர்களும் இப்போ கொஞ்சம் சாஃப்ட் கார்னர் வந்து நாம் தமிழர் பக்கம் திருப்புறாங்களா அப்படின்ற ஒரு கேள்வியும் எழுது. ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு முன் அவர்கள்லாம் வந்து மீண்டும் கட்சியில் இணைந்து களப்பணியை தொடர்ந்தால் தேர்தலில் எந்த அளவுக்கு அவங்களுக்கு சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்குது சார்?
நானும் க காளியம்மாளுடைய நேர்காணலை பார்த்தேன். ரொம்ப முக்கியமான ஒரு பேட்டி தான் கொடுத்துருந்தாங்க. அதில் அவங்களுடைய அவங்களுடைய எதிர்கால பயணங்கள் குறித்துமான ஒரு பேட்டி தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இது எல்லாத்தையும் தாண்டி இந்த காளியம்மாள் அவர்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மட்டும் சொல்லலை, எல்லாருமே சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா, எங்களுக்கு அண்ணா சீமான் தான், அவர் தான் வந்து எங்களுக்கு தமிழ் தேசிய அரசியலை பற்றி வகுப்படுத்தார், அவர் தான் கற்றுக் கொடுத்தாரு, அவர்கிட்ட இருந்து பயிற்சி பெற்று தான் நாங்கள் இன்றைக்கி வெளியில் வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத பொதுவாகவே எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு கருத்து தான். அதில் ஒன்றும் பெரிய வியப்பு இல்லை. ஆனால் என்ன ஒரு வியப்புனா, எப்பயுமே எனக்கு எனக்கு வந்து அவர் அண்ணன் தான், அவருக்கு நான் எப்படின்னு தெரியல, ஆனால் எனக்கு எப்பயுமே அவர் அண்ணன் தான் அப்படின்னு அவங்க சொல்கிறது வந்து ஒரு ஒரு உறவு பிணைப்பை வந்து காட்டுகிறது. அவங்க வந்து ஒரு அரசியலை தாண்டி உறவாக தான் நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத வெளிப்படுத்துகிறாங்க. அந்த வகையில் மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் பாராட்டுகள். ஏன்னா மற்றவர்களை போல அவங்க இல்லை. ஏன்னா அப்போ மற்றவர்கள் வந்து ஏதேனும் ஒரு வகையில் அவங்களுடைய அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து மற்ற விவகாரங்கள் ரொம்ப எப்படி கண்ணிய குறைவான வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க அப்படிங்கிறது தெரியுது. வெளியில் போனவங்களை சொல்கிறேன். ஆனால் அவர்கள் அவர்கள் மத்தியில் திருமிகு காளியம்மாள் தனித்துவமாகத்தான் தெரிகிறார். வேற ஏதோ ஒரு பிரச்சனை தான் நடந்திருக்குது கட்சிக்குள்ள அவங்களுக்கும் திரு சீமான் அவர்களுக்கும். க பிரச்சனைனா என்ன, ஏதோ ஒரு மனக்கசப்பாக இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு விவகாரம் குறித்து பேசியிருக்கலாம், அது பேசாமல் கடந்து போயிருக்கலாம். அதுதான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை உருவாக்கி இருக்குது. அவங்க திரும்பி வருவாங்களான்னு கேட்குறீங்களா? அப்படி கேட்குறீங்களா உங்கள் கேள்வி?
இல்லை, அவங்க திரும்பி வந்தாலோ இல்லை முன்னா விலகிய பல முக்கிய நிர்வாகிகள் இருந்திருப்பாங்க, அவங்களாம் வந்து திருப்பி வரணும்
ஒன்று சொல்லட்டுமா, ஒரு கட்சியிலேருந்து ஒருத்தர் வெளியே போனால் கூட அது ஒரு கட்சிக்கு வந்து ஒரு சின்ன ஒரு இழப்பு தான். நம்ம வந்து இழப்பே இல்லைங்க அப்படின்னு நம்ம வந்து எதையுமே சொல்ல முடியாது.
இல்லை சார். ஆனால் naam tamizhar தரப்பில் முக்கிய நிர்வாகிகள் வெளியே போகும்போது சீமானுக்கான ஃபேஸ் தான் வந்து naam tamizhar அப்படின்ற மாதிரிலாம் வச்சுருந்தாங்க.
ஆ அது உண்மைதான். அதாவது எந்த ஒரு கட்சிக்குமே ஒரு ஃபேஸ் வேல்யூங்கிறது இருக்கும். இப்போ தாவேக்கானா ஃபேஸ் வேல்யூங்கிறது விஜய் தான். விஜய் தான் உங்களுக்கு கட்சியில் யாரும் தெரியும்?
இதில் இருக்கிறதுனால ஒரு சில பேரை தெரியும், அவ்வளோதான்.
தெரியாது, அவ்வளோதான். மற்றபடி விஜய் தாண்டி நமக்கு யாரையும் தெரியாது. அதே போல தான் நாம் தமிழர் கட்சியும் அதன் தலைவர் திரு சீமான் அவர்களும். அப்போ அவர் தான் முகம் முகவர் அடையாளமாக இருக்கிறாரு. அவர் ஒரு கொள்கையை முன்னிறுத்துறாரு. அந்த கொள்கையை ஏற்றுக்கிட்டு அவரை ஏற்றுக்கிட்டு பின்னாடி நட வர்றவங்க தான் நீங்கள் பார்க்க முடியும். இன்னும் தொடர்ச்சியாக பல முறை வாய்ப்புகளும் வந்து அவங்களுக்கு வழங்கி இருக்கிறாங்க. காளியம்மாள் அவர்களுடைய வெளிச்சம் அவர்களுக்கான ஒரு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கிறதுக்கு காரணமாகவே naam tamizhar katchi இருந்திருக்கு. Not only for Kaliammal, மரியாதைக்குரிய அண்ணன் ராஜீவ்காந்தி அவர்களாக இருக்கட்டும், அண்ணன் பேராசர் கனகசுந்தரம் அவர்களாக இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒரு இன்னைக்கு வளர்ந்து அதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய இடங்களுக்கு போயிருக்கிறாங்க. ஒருத்தர் மிகப்பெரிய ஒரு இயக்கமான திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு, இன்னொருத்தர் மிகப்பெரிய மக்கள் இயக்கமான அதிமுகவுக்கும் போயிருக்கிறாங்க. அப்படின்னா ஃப்ரம் the NTK தான் அவங்க அங்கே போயிருக்க முடியுது. இப்போ ரெண்டு டிராவிடியன் பார்ட்டிஸுமே மற்றவங்களுக்கு அந்த முக்கியமான பொறுப்புகளை வழங்கலை, இவங்களுக்கு தான் முக்கியமான பொறுப்புகளை வழங்கியிருக்கிறாங்க. அப்போ ஒரு முக்கியமான இடத்துல naam tamizhar katchi பல பேர் உருவாக்குதுங்கிறது உண்மைதான். அப்படி தான் நான் காளியம்மாள் அவர்களையும் நான் வந்து பார்க்குறேன். அவங்க என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பட் என்னுடைய பர்சனல் பாயிண்ட் ஆஃப் வியூ நீங்கள் கேட்டீங்க சார், உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கன்னு கேட்டிங்கன்னா அவங்க என்டிகே இருக்க தான் அவங்களுக்கு நல்லது.
ஏன் எதனால சார்?
இல்லை சார், அவங்களுடைய கொள்கை
இல்லை ஏன் கேட்குறேன்னா அவருக்கு குறிக்கிறதுக்கு மன்னிக்கும். இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி கல்யாண சுந்தரம் அவர்களாக இருக்கட்டும், ராஜீவ்காந்தி அவர்களாக இருக்கட்டும், முக்கிய பொறுப்பில் முக்கிய பெரிய கட்சிகளில் ஒரு க இங்கே இருந்ததை கொஞ்சம் மேலேயே இருக்காங்கன்ற பட்சத்தில் காளியம்மாள் அந்த இடத்துக்கு போகாமல் நாம் தமிழ்லேயே இருக்கணும் அப்படின்ற அவசியம் அவங்களுக்கு ஏன் வருதுன்றது
இல்லை, அதாவது காளியம்மாள் அவர்களுடைய மற்றவங்களோட அவங்க கொஞ்சம் இந்த பெண்கள் சார்ந்து, மீனவர்கள் பிரச்சனை சார்ந்து மற்றதெல்லாம் ரொம்ப கூர்மையாக பேசக்கூடியவங்க.
மீனவ சங்கம்.
இன்னொன்று, மற்ற கட்சிகள் பெண்களுக்கு கொடுக்கக்கூடிய அங்கீகாரம் என்ன, மதிப்பு என்ன, மரியாதை என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்போது முக்கியமாக நான் எல்லாத்தையும் தாண்டி ரெப்ரசன்டேஷனை பார்க்குறேன். பெண்களுக்கு சரிபாதி கொடுக்கக்கூடிய ஒரு கட்சி வந்து தமிழ்நாட்டில் தான் நாம் தமிழர் கட்சி தான் இருக்குது. இப்போதைக்கு அவங்க தான் இருக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் அவங்க மேலும் பயணித்தால் மட்டும்தான் அவர்களுக்கான இடத்த வந்து அவங்க பெற்று அவங்க வெற்றியும் வெற்றிக்கனியும் தொட முடியும். மயிலாடுதுறையில் போனவொடனே இன்னும் போது அவங்களோட வாக்குகள் நீங்கள் பார்த்தீங்க, லட்சக்கணக்கில் வாங்கினாங்க. அப்போ நிச்சயமாக அவங்களுக்கு அந்த கெப்பபிலிட்டி இருக்குது. அவங்கள வந்து ஒரு ஒரு நல்ல பேச்சாளராக, நல்ல களப்பணியாளராக பார்க்கக்கூடிய பார்வை தான் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. அப்போ நிச்சயமாக அவங்க அதை ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. இன்னுமே கொஞ்சம் அவங்க சில சமரசங்கள் அவங்க பண்ணியிருக்கணும்னு நான் நினைக்கிறேன். மேபி இது என்ன பிரச்சனை நமக்கு தெரியாது, அவுட் ஆஃப் the box நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அதை கொஞ்சம் சமரசமாக போயிட்டு அதை கலைந்து அல்லது கடந்து நம்ம பயணிச்சிருக்கலாம், பயணிக்கலான்ற ஒரு முடிவு எடுத்திருந்தாங்கன்னா நம்ம கூட இன்னும் பிரைட்டாக இருந்திருக்கும். இப்போயே ஒன்றும் கெட்டு போயிடல, அவங்க திருப்பி கூட நாம் தமிழர் கட்சிக்கு அவங்க வரலாம். இது என்னோட பர்சனல் ஒப்பீனியன். நான் வந்து அவங்க வருவாங்க நான் சொல்லலை, அவங்களுக்கு என்ன இருக்குது என்ன இருக்குன்னு நமக்கு தெரியாது. இப்போ பார்க்குற வரைக்கும் அவங்களுக்கு அந்த எண்ணம் இல்லை, அவங்க அந்த மாதிரியான ஒரு தோட்டத்தில் இல்லை. மேபி திருப்பி அண்ணன் திரு சீமான் அவர்கள் என்கிட்ட பேசுனாங்கன்னா நான் வந்து போய் சேரும் கூட அவங்க நினைக்கலாம். அவங்களோட எண்ணம் அதுவாக கூட இருக்கலாம், நம்ம சொல்ல முடியாது. ஸோ அப்படியாக ஒரு பர்சனாலிட்டியாக தான் நான் அவங்கள பார்க்குறேன். நீங்கள் இன்னொரு கேள்வி கேட்டீங்க, மற்றவர்களும் வருவாங்களான்னு. ஏற்கனவே வெளியே போன சேலம் மாவட்டத்தை சேர்ந்த அருளினின்னு ஒருத்தர் பேராசிரியர் இருக்கிறார். அவர் பிரபலமான ஒரு வீடியோவே இருக்குது. ரேடிசன் ப்ளூவில் ஹோட்டலுக்கு ரூம் போட சொன்னார் திரு சீமான். நான் அப்போ தான் உள்ளே போகிற கடல் மாதிரி இருக்குது, காசு இல்லை, இவர் தமிழ் தேசியவாதியா அப்படின்னு விமர்சனம் பண்ணுறதா கட்சி விட்டு வெளியில் போனார். இன்னைக்கு இவர் எங்கே இருக்கிறாரு? நாம் தமிழர் கட்சியில் தான் இருக்கிறார். அப்போ மீண்டும் அவர் வந்து இறந்திருக்கிறார். எப்படி பிரிந்த தம்பிகள் வேற இடத்துல இருக்கிறாங்களோ அப்படி பிரிந்தவங்க மீண்டும் இணைந்திருக்கிறாங்க. நான் வந்து அவரை தவறு சொல்ல மாட்டேன். அவர் ஒரு ஒரு புரிதலில், ஒரு கோபத்தில், ஒரு உணர்ச்சி வயப்பட்டு வெளியில் போனார். அதன் பிறகு பார்க்குறாரு வேற யாரும் இங்கே இல்லை, தமிழ் நேஷனலிசமை இதை தாண்டி யாராலும் பேசவும் முடியாது. இன்னைக்கு ஒரு இயக்கமாக ஒரு கட்சியாக கட்டமைச்சு உருவாக்கி கொண்டு போகிறதுங்கிறது சாதாரணமான விஷயம் இல்லை. நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணுறீங்க, உங்களுக்கு எவ்வளோ கஷ்டம் இருக்குது, எவ்வளோ கஷ்டப்படுறோம் நம்ம.
நிச்சயமா.
ஒரு இடத்துக்கு போகிறோம், பேசணும், அதை எடுக்கணும், எடிட் பண்ணணும், டைட்டில் வைக்கணும், தம்ப்நெயில் வைக்கணும், பரப்பணும், ஷேர் பண்ணணும், திருப்பி அந்த வீடியோ, இது நமக்கு வந்து ஒரு ஒரு பணியாக செய்கிறோம். ஆனால் ஒரு கட்சிக்கான பணிங்கிறதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் ரொம்ப தாண்டி சாதாரணமான விஷயம் கிடையாது மக்கள் பணி அப்படிங்கிறது. அப்போ அந்த மக்கள் பணியை வந்து செய்யணும்னா அதுக்கு ஒரு கட்டமைப்பு வேணும், அதுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் வேணும். அப்படியான ஒரு இன்ஸ்டிடியூஷன் உங்களுக்கு இருந்தால் மட்டும் தான் நீங்கள் உள்ளே போய் பயணிக்க முடியும், அதுக்குள்ளே நீங்கள் செயல்படவே முடியும். அப்போ நாம் தமிழர் கட்சிக்கான ஸ்பேஸை கொடுக்குது. அப்போ அவர் திரும்பி வராரு. இது மாதிரி பல பேர் திரும்பி வந்தாங்க, பல பேர் வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அதற்கான ஸ்பேஸை இன்னும் அண்ணன் சீமான் அவர்கள் இன்னும் கொஞ்சம் விஸ்தாரிக்கணும்னு நான் நினைக்கிறேன். இது என்னுடைய பர்சனலான ஒரு ஒரு விஷயம் கூட வச்சுக்கோங்களேன். அவர் என்ன பண்ணணும்னா இன்னுமே கொஞ்சம் விஸ்தாரித்து, வாங்க என்ன பிரச்சனை, நீ வா, அண்ணன்ட்ட உனக்கு என்ன பிரச்சனை, வா, என்ன கோவம் உனக்கு, அப்படி இன்னுமே ஒரு தொடர்பு கொண்டு பேசி அவங்கள அரவணைக்க வேண்டிய வேலையை அவரை தான் பார்க்கணும். குறிப்பாக கட்சியினுடைய நிர்வாகிகள் பார்க்கணும். அப்படி பார்த்து அரவணைப்பதன் மூலமாக நாம் தமிழர் கட்சிக்கு பலமாக கேட்டீங்கன்னா நிச்சயமாக பலம் தான் சார். அதில் என்ன உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குது?
ஆனால் சார், குறிப்பாக நீங்கள் சொல்கிற மாதிரி இப்போ நாம் தமிழர் கட்சியில் வந்து அதுக்கான ஸ்பேஸ் இருக்குது, அவங்க வளர்கிறதுக்கான ஒரு இடம் வந்து அங்கே அளிக்கப்படுதுன்னு வைங்களேன்.
எவ்வளோ நாட்கள் அதில் அவங்க சஸ்டெயின் பண்ணுவாங்கன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார். ஏன்னா இப்போ சக நிர்வாகி அவங்க ஏரியாவிலே பார்த்தீங்கன்னா ஒரு திமுக அதிமுக காரங்க இருப்பாங்க. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒன்றா கட்சியில் களப்பணிகளை வந்து ஆரம்பிச்சிருப்பாங்க. பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அவங்க இருக்க வேண்டிய ரேஞ்ச் எங்கேயோ இருக்கும். நாம் தமிழர் நாம் தமிழரில் இருக்கக்கூடிய நிர்வாகி அதே இடத்துல தான் இருப்பாங்கன்ற பட்சத்தில் அவங்களுக்குள்ளேயும் ஒரு இணக்கம் ஏற்படாது.
இல்லை, நீங்கள் அப்படி பார்க்க முடியாதுல்ல, எல்லா விதமான கட்சியும் அப்படி கிடையாது. இப்போ பாஜகவில் இருக்கிறவங்க எவ்வளோ வருஷமாக இந்த மாதிரி நீங்கள் சொல்கிற மாதிரி இருக்காங்க தமிழ்நாட்டில், பல வருஷமாக அப்படி தான்.
கம்மி தானே,
அவங்களும் வந்து பெரிய பெரிய அதிகாரத்துலலாம் இல்லை. அவங்களுக்கு என்ன மிஞ்சி போனால் ரெண்டு எம்எல்ஏ மூணு எம்எல்ஏ, இப்போ நாலு எம்எல்ஏ கிடச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் நாம் தமிழர், ஆமாம், இன்னொன்று நீங்கள் வந்து உங்கள் கட்சியை சுருக்கிறீங்க.
இல்லை வளர்ச்சி கம்மியாக இருக்குன்ற அவங்க
ஒரு கூட்டணிக்கான கட்சியாக ஒரு தொங்கு சதையாக தான் நீங்கள் இருக்க முடியும். இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து சதை இல்லை, அது உடல். அது ஒரு தனித்த இயக்கமாக தனித்த பாதையில் தனித்த கொள்கையில் பயணிச்சுக்கிட்டு இருக்கு. அப்போ அதனோடு வந்து இயங்கணும்னு நினைக்கிறவன் தான் முதல்ல வருவான். நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? எனக்கு கவுன்சிலர் ஆகணும், எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும்னு உடனடியாக அது நடக்கணும்னு நினைக்கிறவங்க யாரும் நாம் தமிழர் பயணிக்கவே முடியாது, சேர்ந்துருக்கவே மாட்டாங்க.
சேர்ந்துருக்கவே மாட்டாங்க.
அது நடக்கவும் நடக்காதுன்னு அவங்களுக்கே தெரியும். உடனடியாக அப்படி ஒருத்தர் அப்படி பண்ண முடியும்? அரசியலில் பதினஞ்சு வருடங்கிறது ரொம்ப கம்மிங்க.
நிச்சயமா
ரெண்டாயிரத்தி முப்பத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இரண்டாயிரத்தி இருபத்தொம்போது, இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று, இந்த மூணுமே சீமானவர்களுடைய மிக முக்கியமான இதெல்லாம் மாறப்போகுது, கண்டிப்பாக மாறும். ஸோ அப்போ அது வரைக்கும் காத்திருக்கணும், ஓகேங்களா? அப்போ அந்த காத்திருப்புங்கிறது அரசியல் ரொம்ப ரொம்ப தேவை, பொறுமைங்கிறது அரசியல் ரொம்ப ரொம்ப தேவை. அப்போ அந்த பொறுமையை கடைபிடித்தார்கள் அப்படின்னா நிச்சயமாக வந்து யாராலையுமே எந்த இயக்கத்திலுமே மேலே வர முடியும். Not only in N T K, any in any party. பாருங்க, சி பி ராதாகிருஷ்ணன் ரொம்ப பொறுமைசாலி, ஒரு தமிழர் தான். அதுக்காக அவரை நம்ம ஆதரிக்க முடியாது. ஏன்னா அவர் தமிழர்களுக்கு எத்தனை குரலுக்கு குரல் கொடுக்குறோம் நம்ம கேட்கணும்ல.
நிச்சயமா
அவர் எங்கேயும் தமிழர்களாக நின்னது கிடையாது, அது வேறு விஷயம். பட் ஒரு கிரவுண்ட் ஒர்க்கராக, ஆர்எஸ்எஸ் ஒர்க்கராக, ரூட் லெவலில் உங்களுக்கு தெரியுமா, பிரதமர் மோடி இன்னைக்கு மோடி இருக்கிறாரு, அவரை தென்னகத்தில் அவர் யாருமே வந்து பொதுவாகவே இந்தியாவில் கண்டுக்காத போது தென்னகத்தில் கூட்டி வந்து அவரை வச்சு மாநாடு போட்டவர் திரு சிபிஆர் தான், தெரியுமா? அப்போது அந்த நன்றி கடனை பார்க்குறாரு. சிபிஆரும் மோடி ஈக்குவல் ஈக்குவலான டைமில் பார்ட்டிக்குள்ளே வந்தவங்க. அப்போது நம்மளை ஃபஸ்ட்டு அங்கீகாரம் பண்ணாரியா சிபிஆர், குடியா அவருக்கு டெபுட்டி சாரி துணை குடியரசுத் வைஸ் பிரசிடென்ட் குடியான்னு சொல்லி கொடுக்குறாங்கன்னா அது ஒரு அது ஒரு நன்றி கடன் தான்.
துணை,
அந்த நன்றி கடன் எப்படி பண்ணுவாங்கன்னா நீங்கள் கிரவுண்ட் லெவலில் ஒர்க் பண்ண தான் பண்ணுவாங்க. அவர் எனக்கு உடனே ஆமாம் எனக்கு உடனே எனக்கு எல்லாமே வேணும்னா அதை பண்ண முடியாது, பண்ண மாட்டாங்க, எங்கேயுமே நடக்காது.
அதுவும் யாரும் அங்கீகரிக்காத முன்னாடி
அப்போ உங்களுக்கு அரசியலில் பொறுமை வேணும், நிதானம் வேணும், பக்குவம் வேணும். இலகணேசர்லாம் அப்படி தான் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டார். தமிழ்நாட்டில் பாஜக தலைவர் இலகணேசன் வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? அண்ணாமலை முன்னாடி மைக்க போட்ட மாதிரி எத்தனை பேர் கணேசன் முன்னாடி மைக்க போட்டீங்க? கிடையாது, யாருக்குமே தெரியாது.
கம்மி.
ஆனால் ஒர்க் பண்ணாரா இல்லையா? அப்போ பொறுமை நிதானம் அப்படிங்கிறது முக்கியமாக தேவைங்க அரசியலில். அப்போ அந்த வேலையை இந்த கட்சின்னு இல்லை, எந்த கட்சியில் இருக்கிறவங்க பண்ணணும். குறிப்பாக நாம் தமிழர் கட்சி அதை பண்ணணும். அப்படி பண்ணாங்கன்னா தான் இது வந்து வெல்லக்கூடிய வலிமை பெற்ற ஒரு சித்தாந்தமாக இருக்குது. அப்போ அதை நோக்கி அவங்க பயணப்படணும்னா பொறுமை ரொம்ப அவசியம். நீங்கள் சொல்கிற மாதிரி மற்றவர்களை உள்ளே இழுக்க வேண்டிய வேலையை திரு சீமான் அவர்கள் இன்னும் கொஞ்சம் முனைப்படுத்தி செய்தாருன்னா நல்லாவும் இருக்கும்.
இல்லை சார், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தொம்போது முப்பத்தி ஒன்று இந்த தேர்தல் வந்து முக்கியமான தேர்தலாக நாம் தமிழருக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தீங்க.
ஆமாம்,
எதை மீன் பண்ணி சொல்கிறீங்க சார்? எலெக்ஷன் ஓட்ஸை சொல்கிறீங்களா?
இல்லை அந்த கட்சிக்கு இதுக்கப்புறம் வளர்ச்சியா வீழ்ச்சியா அப்படிங்கிறத நம்ம அங்கே தான் வந்து முடிவு பண்ண முடியும்.
அது இருபத்தி ஆறுலேயே தெரியும்.
இருபத்தி ஆறில் ஓரளவு தெரிஞ்சிடும், ஓரளவு தெரிஞ்சிடும். ஏன் அப்படின்னா விஜயனுடைய வருகையின் காரணமாக சீமானுடைய வாக்குகள் குறையுன்ற ஒரு பார்வை முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை அவர் தவிடுபடியாக்க வேண்டிய தேவை அவருக்கு இருக்குது. அப்படி தவிடுபடி ஆக்கிட்டாரு, அதுக்கு அடுத்த நிகழ்ச்சி இடத்துல வந்துட்டாரு அப்படின்னாலே, அப்படின்னு சொல்லிட்டாலே, அல்லது ரிசல்ட்டை கொடுத்துட்டாருனாலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல கேம் சேஞ்சர் சீமான் தான்.
நிச்சயமா இருபத்தி ஒம்பது பாராளுமன்றத்தில் சொல்கிறேன்.
நிச்சயமா சீமானா தான் இருப்பார். இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று நிச்சயமா சேஞ்சராக இருப்பார். ஏன்னா உங்களுக்கு ஓரளவு எங்கெல்லாம் கணிசமான பாக்கெட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சிடும். அந்த பாக்கெட்ஸில் கான்சன்ட்ரேட் பண்ணாலே உங்களால் வின் வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்போ இருபத்தி ஒம்பது முப்பத்தி ஒன்றுங்கிறது திருப்புமுனை தேர்தலாக திரு சீமானுக்கு அமையும். இருபத்தி ஆறுங்கிறது ஒரு ஆசிட் டெஸ்ட். கிட்டத்தட்ட நீங்கள் மாநில கட்சியாக பேர் வாங்கின பிறகு எதிர்பார்க்க சந்திக்கக்கூடிய ஒரு தேர்தல். அப்போ அதில் ரொம்ப கவனமாக விளையாடணும். அவர் எப்படி விளையாட போறாருங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும்.
இல்லை இல்லை சார், இப்போ காங்கிரஸ்லேருந்து திமுக வரும்போது ஒரு தேவை வந்து மா நமக்கு வந்து தேசிய கட்சிகள் தேவையில்லை, இங்கே மாநில கட்சியாக ஒன்று நமக்கு வேணுன்றதுனால தான் திமுகவை மக்கள் வந்து கொண்டு வராங்க, ஒரு நிறைவு வந்து செட் ஆகுது. இப்போ அந்த தேவை இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னுல ஏற்படுதுன்னு நினைக்கிறீங்களா? திமுக அதிமுக மாற்று ஒன்று தேவைன்னு சொல்லிட்டு
எப்போதுமே வந்து ஒரு விஷயம் வந்து தேவைப்படாது, தேவையை உருவாக்க தெரியணும். அவன் தான் தலைவன்.
திமுக அப்போ தான் உருவாக்குச்சு.
ஆமாம், திமுக உருவாக்குச்சுனதை விட அந்த அன்னைக்கு கிரவுண்ட் அப்படி அப்படி இருந்துச்சு, கிரவுண்ட் அப்படி இருந்துச்சு. நீங்கள் சொல்கிறதுல திமுகவுக்கு செட் ஆகும், அதிமுகவுக்கு செட் ஆகாது.
நிச்சயமா
அதிமுக அறுபத்தி ஏழுல ஒரு மாற்றம்னா அதுக்கு வந்து காங்கிரஸ் காரணம். காங்கிரஸுடைய தவறான பொருளாதார கொள்கைகள், காங்கிரஸுடைய தவறான அணுகுமுறைகள், மொழி ரீதியான விவகாரங்கள், நாடு மொழி இனம் குறித்தான பார்வையெல்லாம் வந்து அண்ணாவை வந்து மேலே கொண்டு வந்து கட்சி வச்சு ஜெயிச்சார். எழுபத்தி ஏழுல வெறும் எம்ஜிஆரை நீக்கினாங்கிற ஒரே காரணம் தான், அதுக்காக கட்சி ஆரம்பிச்சு அவர் வெற்றி பெற்றார். பார்த்தீங்கன்னா பெருசாக தேவையெல்லாம் உருவாகலை. என்னை கட்சி விட்டு நீக்கிட்டாங்கப்பா, எம்ஜிஆர் பாவம்பான்னு சொல்லி ஓட்டு கேட்டாங்க, ஜெயிச்சிட்டாங்க, அவ்வளோதான்.
சிம்பதி ஓட்ஸ்ன்னு சொல்லலாம்.
அப்போது நீங்கள் ஒரு தேவையை உருவாக்க தெரியணும். அது திரு சீமானுக்கு அந்த கெப்பபிலிட்டி இருக்குது. அவர் தொடர்ச்சியாக பதினஞ்சு ஆண்டுகள் வேலை பார்க்குறாருல, அவருக்கு தெரியும் இருபத்தாறு எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியும். இப்போ இருபத்தி ஆறுக்கு அவருடைய வியூகம் என்னங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியல. ஏன்னா இப்போ வரைக்கும் அவர் தொடர்ச்சியாக ஓட்டுகளை தாண்டி பல வேலைகளை பார்க்குறாரு. எனக்கு ஓட்டு அரசியல்லாம் முக்கியம் இல்லை, இந்த வேலை தான் முக்கியம்னு சொல்லி மக்கள் பிரச்சனையை பேசுகிறாருல, அந்த சைலண்ட்டாக தமிழ்நாட்டில் அப்சர்வ் பண்ணுறாங்க. சைலண்ட் அப்சர்வர்ஸ் ரொம்ப அதிகம்.
எதிர்கட்சிகளை சொல்கிறீங்களா இல்லை மக்களை சொல்கிறீங்க?
மக்களை தான் சொல்கிறேன். என்ன வேலை பார்க்குறாருப்பா, ஆடு மாடுங்க மாநாடு போடுறாரு, இவங்களாம் கலாய்க்கிறாங்க. ஆனால் ஏன் மாநாடு போடுறாரு? மேய்ச்சல் நில உரிமைக்காக போடுறாரு. அப்போ மக்கள் பிரச்சனை. பட்டியல் ஏற்றும் போடுறாரு, அந்த மக்கள் பெரும்பாலும் கேட்குறாங்கன்னு சொல்லி போடுறாரு. இது என்ன விவகாரம், வாங்க போய் கேட்போம் அப்படின்னு கேட்குறான்.
உங்களுக்கு புரியுதுங்களா? சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும் மாநாடு போடுறாரு, எதுக்கு இதை போடுறாரு? ஓஹோ, எடுத்த ரிசர்வேஷனுக்கு அடுத்த கட்டத்தை நோக்கி நம்ம நகரலான்னு போடுறாரு போல, ஓகே ரைட்டு போடலாம். இப்போ இந்த மாதிரி அவருடைய அணுகுமுறைகளை மக்கள் கூர்ந்து கவனிக்கிறான். அப்போ அது சைலண்ட் அப்சர்வர்ஸாக இருந்து அவருக்கு ஆதரவாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். இன்னும் அதை எப்படி அவர் எவாலுவேட் பண்ணி இன்னும் அவர் எப்படி அதை வந்து வடிவமைச்சு கொண்டு போறாருங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும்.
ஆனால் சார், இப்போ நீங்கள் இந்த மாதிரி சொல்கிறீங்க, சைலண்ட் அப்சர்வர்ஸாக நாம் தமிழர் சீமான் வந்து கவனிச்சுட்டு வராங்கன்னு சொல்லிட்டு சமீபத்தில் ஒரு தனியார் ஊடகம் வந்து ஒரு கருத்து கணிப்பு வெளியிடுறாங்க.
கண்டிப்பாக இருக்காங்க. ம்
அதில் வந்து நாம் தமிழரோட ஓட்ஸ் வந்து பெரும்பான்மையாக வந்து மற்ற கட்சிகள் வந்து பிரித்து எடுக்கிறாங்க அப்படின்ற கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதத்துக்கிட்ட வந்து மற்ற கட்சிகள் வந்து பிரிக்கிறாங்க, திமுக அதிமுக தாவேக்கான்னு சொல்லிட்டு. அதற்கு காரணமாக அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, நாம் தமிழருக்கு ஓட் பண்ணுறவங்க எல்லாருமே ஒன் டைம் ஓட்டர்ஸ் தான், ரிப்பீட் மோடில் வந்து அவங்களுக்கு வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பேசுகிறாங்களா? இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எந்த கருத்து கணிப்பு யார் நிறுவனம் போனான்னு எனக்கு தெரியல. நீங்கள் சொல்கிறது பொதுவான கருத்து கணிப்புல நம்புற ஆள் கிடையாது. அதனால் அதை பற்றி நான் கருத்து சொல்லலை. ஆனால் நீங்கள் சொன்னது ஒரு பாயிண்ட் வந்து மிஸ்லீட் ஆகுது, அவங்க சொல்கிறதுக்கே முரணாக இருக்குது. ஒன் டைம் ஓட்டர்னா போன வாட்டி போட்டால் இந்த வாட்டி போடக்கூடாது, ஓகேவா?
கரெக்ட்,
அப்போனா ஓட்டு கம்மியாகணும்.
நிச்சயமா.
ஒரு பர்சன்ட் வாங்கினாரு, அடுத்து நாலு பர்சன்ட் மூணு பர்சன்ட் வாங்குறா, ஒரு பர்சன்ட் வந்துடக்கூடாது. அப்போ மூணு பர்சன்ட் புதுசாக போட்டிருக்கானா, எட்டு பர்சன்ட் வாங்கியிருக்காரு, எட்டு பர்சன்ட் புதுசாக போட்டிருக்கானா? அப்படி கிடையாது இல்லை. அது வந்து ஒரு முட்டாள்தனமான வாதம். ஒன் டைம் ஓட்டர்ஸ் வந்து முட்டாள்தனமான வாதம், அப்படி இருக்க முடியாது. ஒன் டைம் ஓட்டர்ஸ்ன்றது இன்னும் இவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா எட்டு பர்சன்டேஜும் நீங்கள் புது ஓட்டுன்னு சொல்கிறீங்களா? முப்பத்தாறு லட்சம் பேர் எப்படி புதுசாக ஓட்டு போடுவான்? அப்படி கிடையாது. தொடர்ச்சியாக பார்க்குறான், நான் போடுறேன், அவன் ஜெயிப்பாரு நம்புறேன்னு சொல்கிறதுல ஒரு பாதி பேர் இருப்பான், ஒரு பாதி பேர் புதுசு இருப்பான்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் ஒத்துக்கலாம். எல்லாமே புதுசாக தாங்க இருக்காங்க, அவங்க திருப்பி வேறு எங்கேயாவது போட்டுருவாங்க அப்படின்னு சொல்கிறத ஏற்க முடியல. இன்னொன்று அதுக்கு டேட்டா கிடையாது. யார் டேட்டா வச்சுருக்கா? இவங்க யாருமே டேட்டா வச்சில்லாமல் இவங்களுக்கு போகுது இவங்களுக்கு போகுது இவங்களுக்கு போகுதுன்னு சொல்கிறதே வந்து ஒரு கருத்து, போலி கருத்துருவாக்கம். இந்த போலி கருத்துருவாக்கத்துக்கு மக்கள் மதிமயங்கவே கூடாது. இப்போ விஜயை பற்றி பேசும்போது விஜய்க்கு கூட்டம் இருக்குதுங்க, விஜய் எல்லா கட்சியும் ஓட்டை பிரிப்பாருன்னு சொன்னால் புரிஞ்சுக்கலாம். விஜய் திமுகலேருந்து பிரிப்பார், அண்ணா திமுகலேருந்து பிரிப்பார், நாம் தமிழர்ந்து பிரிப்பார், விசிகாலேருந்து பிரிப்பார் அப்படின்னு சொன்னால் கூட ஓகே. விஜய் இங்கேருந்தாங்க பிரிப்பார், விசிகா ஓட்டு தாங்க ஒழியுது அப்படின்னு சொல்லி தப்பு இல்லை, அநியாயம் இல்லை.
ஏன்னா ரிசல்ட்ஸ் வரதுக்கு முன்னாடி நம்ம டிசைட் பண்ண முடியும்.
விசிகாவை நீங்கள் குறி வைக்கிறீங்க, அதில் விசிகா ஓட்டை தான் பிரிப்பார், விசிகா ஓட்டை பிரிப்பார் உங்களுக்கு எப்படி சொல்கிறீங்க? உங்கள்கிட்ட யார் டேட்டா இருக்குது?
அதுக்கு பல ரீசன்.
போனவங்களாம் தலித்து தான், போனவங்களாம் வன்னியர், போனவங்களாம் தலித்து தான் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குங்க. இல்லை போய் எல்லாம் போன ஜாதி சாலத்தை பார்த்துட்டு வந்தியா நீனு? கம்யூனிஸ்ட் சர்டிஃபிகேட் காமிச்சா நான் ஓட்டமா விக்கிரவாண்டியில்? ஏன் சீமான் ஓட்டெல்லாம் போதுங்க, நான் போனாட்டி சீமான் ஓட்டு போட இந்த மாதிரி விஜய் ஓட்டு போடுறேன்னு அங்கே கூடுனவங்களாம் சொன்னாங்களா? சொல்லியிருப்பாங்க ரெண்டு மூணு பேர். அப்போ விசிகா ஓட்டெல்லாம் உடைக்கிறாரு, நாத்தக்கா ஓட்டெல்லாம் உடைக்கிறாரு அப்படின்னு சொல்றது வந்து ஒரு போலி கருத்துருவாக்கம்.
உங்கள்கிட்ட டேட்டா இல்லாமல் நீ பேசக்கூடாதுல்ல. அப்போது நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த இந்த கருத்து கணிப்புகள் அப்படிங்கிறது கருத்து திணிப்புகள். உங்கள் மைண்டுக்குள்ளே ஒரு விஷயத்தை போட்டு அவங்க திணிக்க முயற்சி பண்ணுறான். அப்படியான ஒரு வேலை தான் நான் பார்க்குறேன். டிவிக்கே எல்லா ஓட்டையும் பிரிக்கிறான் சார்னு நீங்கள் சொல்லுங்கள், நான் ஏற்றுக்கிறேன். சார் எல்லா ஓட்டையும் உடைக்கிறான் சார், ஓகே, எல்லா ஓட்டையும் பிரிக்கிறான் போல் இருக்கு. நீங்கள் அது அதுக்கு ஒரு சாத்தியக்கூறம்னா இளைஞர்கள்லாம் எல்லா கட்சியிலும் இருக்கிறான்ப்பா, பிரிவான்ப்பா அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். இவங்களதை மட்டும்தாங்க உடைக்கிறான், விசிகே மட்டும்தாங்க உடைக்கிறாரு, naam tamizhar மட்டும்தாங்க உடைக்கிறாரு அப்படின்றது வந்து அது வந்து ஒரு கருத்துருவாக்கம்னு நான் நினைக்கிறேன். திமுக மகிழ்ச்சி அடைகிறதுன்னு நீங்கள் செய்யாதீங்கன்னு எப்படி seeman செய்யாமல் இருக்க முடியும்?
நிச்சயமா, ஏன்னா அவரோட அரசியல் வந்து
ஆமாம், அவர் அரசியல் அங்கே பாதிக்கப்படுது. அப்போ seeman அதையும் பண்றாரு. இப்போ இன்னைக்கு என்ன கேள்வி கேட்டாரு? மன்னராட்சினா உதயநிதி எதிர்க்கிறது சரி, ராகுல் காந்தி எதிர்க்க மாட்டேங்கிற, அதனப்பா சரியா இருக்க முடியும் அப்படின்னு அவர் கேட்கிறாரு.
காங்கிரஸ் நிச்சயமா
ஊழல்னா அப்புறம் எப்படிப்பா எடப்பாடி பழனிசாமியும் ஊழலுக்காக சிறை சென்ற கட்சின்னு யாரை சொல்றாரு? நம்ம ஜெயலலிதாவை தான் சொல்றாரு. அதிமுகவை நீங்க சாஃப்டா தானே டீல் பண்றீங்கன்னு கேட்கிறாரு. அதை பத்தி பேசுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அவங்க தான் கவுண்டர் கொடுக்கணும், அவங்க தான் கவுண்டர் கொடுக்கணும்.
சொல்ல
அப்ப இந்த மாதிரி இடங்கள்ல seeman ஸ்கோர் பண்றாரு. நான் தான் உண்மையான மாற்றுங்கிறாரு. அந்த இடத்த திரு விஜய் பிடிக்கணும்னா அவர் வெளியில வெளிப்படையா பேசணும் சார். விஜய்க்கு கூடுற கூட்டம் மாசா கேட்டா மாஸ் தான். அந்த கூட்டத்தை அவர் என்ன மாதிரி கன்வெர்ட் பண்றாரு, எப்படி எஜுகேட் பண்றாரு, எப்படி பொலிட்டிசைஸ் பண்றாரு, எப்படி அவங்கள ஓட்டு பூத்துக்கு போய் ஓட்டு போட வைக்கிறாருங்கிறதா மேட்ரு. பட் அவருக்கு இருக்கிற ஒரு லக்கி என்னன்னா, ஒரு லக்கியஸ்ட் பர்சன் இந்த டைம்ல அவர் என்னன்னா, அந்த கூட்டம் எக்ஸ்பெக்ட் நத்திங் ஃப்ரம் விஜய், எந்த விதமான எதிர்பார்ப்பு இல்லாமல் வந்துட்டு இருக்கிறான். நீ கொள்கை தேவையில்லை, கோட்பாடு தேவையில்லை, பேச தேவையில்லை, எழுத தேவையில்லை, படிக்க தேவையில்லை, வெளியில வர தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை, நீ வா தலைவா அப்படின்ற ஒரு கூட்டம் அது. அது வந்து நான் திருப்பி சொல்றேன், அது ரொம்ப ஆபத்தானது.
இல்லை சார், இல்லை அதை தான் சொல்ல வந்தேன். கருணாநிதி வந்து ஒரு விஷயத்தை வந்து பேசியிருப்பார், மாநாடு போதும் போதெல்லாம் கூட்டம் கூட்டமாக வராங்க, ஆனால் இந்த கூட்டம் வந்து ஓட் போட்டிருந்தா நம்ம ஜெயிச்சிருக்கலாமே ஆரம்ப காலத்தில் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருப்பார். ஸோ கூட்டங்கள் வந்து கூடுனாலும் அது வந்து ஓட்ஸாக கன்வெர்ட் ஆகுமான்ற விஷயம் வந்து அவருக்கே தெரிஞ்சிருக்கு அப்பயேன்னா, இப்பயும் அது எது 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 எதிர்த்துக்காத.
நான் திரும்பியும் சொல்றேன், அந்த கூட்டத்தை ஓட்டா மாத்தணும்னா விஜய் வாயை திறந்து மக்கள் பிரச்சனைகளை குறித்து அட்ரஸ் பண்ணணும், பேசணும், பிரஸ் மீட் வைக்கணும்னு ஏன் சொல்றோம்? கூட்டம் ஓட்டா மாறணும் சார். கூட்டம் சும்மா வந்து உங்களை பார்த்துட்டு போயிட்டான்னு நீங்க என்ன பண்ணுவீங்க சொல்லுங்க?
நிச்சயமா
இப்போ நான் என்ன சொல்றேன், இந்த கூட்டம் வந்து இப்போ இன்னைக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ விஜய்க்குன்னு ஒரு கூட்டம் கூடுது. இந்த கூட்டம் அப்படியே ஓட்டா கன்வெர்ட் ஆகணும்னா Vijay should speak.
Right.
Sir, ஆணவ படுகொலை விவகாரம் நான் எதிர்க்கிறேன் சார், தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை நான் திமுக அரசை கண்டிக்கிறேன் சார், பரந்தூர் பிரச்சனை நான் விடவே மாட்டேன் எல்லாத்தையுமே தொடர்ச்சியா பேசணும், கண்டினியூட்டி இருக்கணும். மாநில கல்விக் கொள்கை வெளியாச்சு தமிழ்நாட்டில், உங்களுக்கு தெரியும்ல. இந்த மாநில கல்விக் கொள்கை என்பது தேசிய கல்விக் கொள்கையை அடியொற்றி இருக்கிறது, அதன் உணர்ச்சிகளை பிரதிபலிக்கிறது. இந்த மாநில கல்விக் கொள்கையை உப்பு சப்பே இல்லை, வெற்று முழக்கங்களால் அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு வெற்று ஏமாற்று அறிக்கைன்னு சொல்றாரு பேராசிரியர் ஜவஹர் நேசன்.
வெளியே ஏறுறாரு அதுல இருந்து.
நீங்க சொன்னக்கூடிய கோட்பாடு அடிப்படையில் பார்த்தா பிஜேபியை ஃபாலோ பண்ணது திமுக. நீங்க அல்வா சாப்பிட்ற மாதிரி கண்டென்ட்டா இல்லையா அது? நீங்க ஏன் பேசல?
நிச்சயமா
கல்விக் கொள்கையை பத்தி உங்க நிலைப்பாடு என்ன? தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாட்டினுடைய கல்விக் கொள்கையை பத்தி என்ன நிலைப்பாடு வச்சிருக்குது? தமிழ்நாட்டினுடைய கல்வி எப்படி சீரமைக்க விரும்புறீங்க? இப்ப சீமான்ட்ட போங்க, சீமான்ட்ட போய் கேளுங்களேன், ஏங்க என்னங்க நினைக்கிறீங்க? என்ன அரும்பு மொட்டு மலர் இப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா பள்ளி கல்வியில நான் மாற்றங்களை கொண்டு வருவேன், தமிழ் வழி கல்வியை ஊக்குவிப்பேன், ஆரம்ப கல்வி முதல் பல்கலைக்கழக கல்வி வரைக்கும் தமிழ் வழி கல்வியை நான் கொண்டு வருவேன், ஆராய்ச்சி கல்வியை கொண்டு வருவேன், ஒட்டுமொத்தமாக வெறும் புத்தக புழுக்களாக இல்லாமல் தனி மனித ஆற்றல்களை நம்ம வந்து வளர்த்தெடுப்பேன், தனி மனித திறமைகளை நான் ஊக்குவிப்பேன், அதற்கான பயிற்சியை வழங்குவேன்னு கல்வி சீர்திருத்தத்தை பற்றியே ஒரு ஒரு அவர் ஒரு ரெண்டு மணி நேரம் பேசுவாருங்க. சரி, அவருக்கு பேச்சு திறமை இருக்குது, உங்களுக்கு பேச திறமை இல்லைன்னா அதை கூட தப்பு சொல்லலை. எல்லாரும் நல்லா பேசணும்னு அவசியம் கிடையாது. ஓமந்தராம் சமன் பேசவே மாட்டார், ஆனால் செயலில் காமிப்பார். அப்போ நீங்கள் உங்களுடைய வரைவை கொடுக்கணும்ல, அட்லீஸ்ட் அறிக்கை மூலமா வெளிப்படுத்தணும்ல. எதை பாருங்க, திமுக வந்து பிஜேபியை ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்கன்னு ஒருத்தர் சொல்றாருன்னா இது எவ்வளோ பெரிய விஷயம்.
அந்த இஷ்யூஸை ஐடென்டிஃபை பண்ணலையோ
இஷ்யூவை ஐடென்டிஃபை பண்ண தெரியலையா பண்ணலையான்னு நமக்கு தெரியல.
பண்ணலையா
அவருக்கு தெரியலையா இல்லை பண்ணலையா? எவ்வளோ முக்கியமான விஷயம். மாநிலத்தினுடைய கல்விங்க, எதிர்கால கல்வி, குழந்தைகளின் எதிர்காலம், உங்கள் எதிர்காலம். குடிச்சிட்டு செத்துக்கிட்டு இருக்கான், போதைக்கு அடிமையாகிட்டு இருக்கான், தவறான பழக்க வழக்கங்களை தன்னை ஆட்படுத்திக்கிட்டு இருக்கான், பெண்களை வந்து பால் வன்புணர்வு பண்ணிக்கிட்டு இருக்கான். இது எல்லாத்துக்குமே அடிப்படை காரணம் சரியான கல்வி, அடிப்படை கல்வி இல்லை. அந்த காலத்துல சொல்லுவாங்க நீதிநெறி கல்வி இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. இப்பெல்லாம் எங்க நீதிநெறி கல்வி இருக்குது? கல்வியே ஒழுங்கா இல்லை முதல்ல. அப்ப அந்த கல்வியில மாற்றத்தை கொண்டு வர வேண்டிய அரசு அதுல சுணக்கம் காட்டுகிறது, பிஜேபி பின்பற்றுகிறதுனா அதை தோலுரித்து காட்ட வேண்டிய பொறுப்பு விஜய்க்கு இல்லையா? இந்த காலை உணவு ஒரு கோரிக்கை வைக்கிறோம் சார், விஜய் அவர்கள் தமிழ்நாடு மாநில கல்விக் கொள்கை குறித்து பேசணும். பிஜேபியை ஃபாலோ பண்ணுதுங்க திமுக, அவர் அம்பலப்படுத்துற தோல் இருக்கட்டும், ஏன் அமைதியா இருக்கணும்? அப்ப அதை அவர் பண்ணணும். இப்படிலாம் பண்ணா மட்டும்தான் கூட்டத்தை ஓட்டா மாற்ற முடியும். அப்படி இல்லைன்னா அது சரியான ஒரு அரசியல் இல்லைங்கிறது என் கருத்து.
இல்லை, அந்த விஷயம் தான் சார் கேட்கலான்னு வந்தேன். லக்கியஸ்ட் பர்சனாக வந்து விஜய் இருக்காரு அப்படின்ற மாதிரியும் சார் ஒரு முன்னாடி நம்ம இப்போ சொல்ல முடியாது, நம்ம நம்ம தோராயமாக சொல்லுவோம், ஒரு இருபது பர்சன்டேஜ் வந்து வாக்குகள் வந்து விழுதுன்னு வைங்களேன். ரெண்டாயிரத்தி இருபது தோராயமாக சொல்கிறோம், இருபது பர்சன்டேஜ் ஓட்ஸ் வந்து விழுதுன்னு.
நான் சொல்லலை, ஓகே, உங்க கருத்து அது ஓகே.
ஒரு டிசைடிங் ஃபேக்டராக அவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலே ஆகிறாருன்னா கூட அது வந்து ஒரு ஹெல்த்தியான அரசியலாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா அந்த ஓட் பாலிடிக்ஸில்?
இல்லை, அவர் எவ்வளோ பெர்சன்டேஜ் ஓட்டு வாங்கினாலும் ஜெயிச்சாதான் வந்து ஹெல்தி. அதாவது that means சொசைட்டிக்கு சொல்கிறேன்.
இல்லை டிசைடட் ஃபேக்டராக வரும்போது சொல்கிறேன். ஒருவேளை தொங்கலாட்சி அமைஞ்சு டிசைடிங் ஃபேக்டராக வந்து விஜய் அந்த இடத்துல இருக்கிறாருன்னு வைங்களேன், அப்போ கேட்குறேன்.
இல்லை, எம்எல்ஏக்கு சீட்டு பெறணும் சார். முதல்ல டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேலே ஓட்டு வாங்கினா தான் நீங்கள் வந்து சீட்டுகளே கன்வெர்ட் ஆகும் அது.
நிச்சயம்
ஓகேங்களா? ஒட்டுமொத்தமாக நீங்கள் நிற்கும் போது சீட் கன்வர்ஷன் இருக்குமாங்கிறது முதல் டவுட். தனிச்சு நின்னாருனாலே அவரே சொல்கிறேன், விஜயே கூட ஜெயிக்க முடியுமா, அங்கே இடத்துல யார் நிற்கிறாங்கிறதெல்லாம் பெரிய கொஷின் மார்க்கு.
ஓட்ஸ் விழும், பரவலாக விழணும்.
ஓகேவா? அப்போது இப்போ நாம் தமிழர் கட்சிக்கு பாருங்களேன், தமிழ்நாடு முழுக்க ஓட்டு இருக்கு.
Yeah
But they can't able to convert it to the seats. அதை பண்ண முடியாது அவங்களால, இப்போ பண்ண முடியல.
ரைட்.
அப்போ அதை நோக்கி நகரத்துக்கான வேலைகளை அவங்க பார்க்கணும். அப்போ அந்த மாதிரி ஒரு பண்ணுவாரா நமக்கு தெரியாது. கூட்டணி வைக்க போறாரா, யாராவது உள்ள இழுக்க போறாரா, எதுவுமே தெரியாது. அப்படி தெரியாமல் நம்ம முன்கூட்டியே பேசுறது ரொம்ப ரொம்ப அதீதமாக இருக்குது, ரொம்ப எர்லியராக இருக்குது, டூ எர்லியராக இருக்குது.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நாத்துங்க.
நன்றி சார், நன்றி.